தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியாவில் புதிய கல்வியாண்டு பாடத்திட்டங்களில் செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு, சுற்றுலா பாடங்கள் இணைப்பு. சவுதி தேசிய பாடத்திட்ட மையம் செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு, சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல், ஃபேஷன், கலை வடிவமைப்பு, முதலுதவி போன்ற புதிய பாடங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது விஷன் இரண்டாயிரத்து முப்பது இலக்குடன் இணைந்த கல்வி நவீனமயமாக்கலாகும். சவுதி அரேபியா புதிய கல்வியாண்டில் பாடப்புத்தகங்களை தாண்டி மாணவர்களின் முழுமையான அனுபவத்தை மையமாக கொண்ட பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இவை துறை தலைமை அமைச்சகங்கள் மற்றும் ஆணையங்களுடன் இணைந்து உருவாக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சவுதி அரேபியாவில் சீன கல்வி இரண்டாம் நிலை வகுப்புகள் வரை விரிவடைகிறது. புதிய பாடத்திட்டங்களில் ஆங்கிலம், குர்ஆன், நர்சரி விளையாட்டு, குடும்ப ஈடுபாடு, செயற்கை நுண்ணறிவு சவால்கள், அறிவியல் போட்டிகள் மற்றும் கலாச்சார கலைகள் சேர்க்கப்பட்டுள்ளன. எழுபதுக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது வரை இதில் இணைவதாக எஸ்பிஏ தெரிவித்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி இரண்டு ஒன்பது. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி நான்கு ஒன்பது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஏழு புள்ளி மூன்று ஐந்து. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி எட்டு மூன்று. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்தி நான்கு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து எழுபத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து முன்னூற்று பதினைந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்து நான்காயிரத்து ஐநூற்று இருபதுக்கும் விற்கப்படுகிறது.